அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து கல்யாணம் சம்மந்தமாக தான் இந்த கேள்வியும். மூணாவது அன்னைக்கு பொண்ணு அழைப்பு கூப்பிட்றாங்க. எல்லாம் விருந்து முடிஞ்சுச்சு, பொண்ணை மட்டும் அழைச்சிட்டு வாங்க, நீங்கள் வரவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது அன்னைக்கு பொண்ணை அழைச்சிட்டு வர சொல்ல அந்த விருந்து கலந்துக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி பொண்ணெல்லாம் கல்யாணம் அன்னைக்கு என்ன செய்கிறாங்க, மொதல் அன்னைக்கே சாயந்தரத்துக்கு பொண்ணெல்லாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அரிசியை வச்சு ரெண்டு பக்கம் அளக்கிறது, பூவை வச்சு அளக்கிறது, இந்த மாதிரி நிறைய கேக் வெட்டி இது பண்ணுறது, அது மாதிரி நிறைய பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஊட்டி விட்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் மார்க்கத்தில் இருக்குதா? அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்க சொன்னாங்க. பயணத்தில் இருக்கும்போது தொழுகை, இப்போ லொஹர் தொழுகை, அசர் தொழுகைலாம் விடுபட்டு போகுது. அந்த விடுபட்ட தொழுகை எப்படி தொழுகிறது? அதோடு விட்டுறதா இல்லை சேர்த்து தொழுகிறதா? கலா தொழுகை உண்டான்னு கேட்குறாங்க. ரெண்டு பேர் கேட்க சொன்ன கேள்வி இது. பதில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெண்கள் பகுதியிலிருந்து ஒரு கேள்வி, திருமணம் சம்பந்தமாக கூடுதலாக ஒரு செய்தி என்னன்னா, திருமணம் நடக்கும் பொழுது பெண்ணை அழைத்து செல்வதற்காக வேண்டி ஒரு சில நாட்களை ஒதுக்குவார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு நிலைகள் இருக்கும். திருமணம் முடித்த உடனே அன்றைய தினத்திலே பெண் வீட்டில் தான் மாப்பிள்ளை தங்க வேண்டும் அப்படி என்ற சில நிகழ்வுகள் இருக்கும். அல்லது மாப்பிள்ளை வீட்டில் ஒரு நாள் இருந்துவிட்டு அடுத்த நாள் பெண்ணை அவங்களுடைய வீட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும், அப்படி ஒரு சில நிகழ்வுகள் இருக்கும். அல்லது 3 நாட்களுக்கு பிறகு பெண்ணுடைய வீட்டிலிருந்து அந்த மணமகனையும் மணமகளையும் அழைத்து கொண்டு வருவதற்காக அதுக்கு தனியாக ஒரு வேனை பிடித்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? அதே நேரத்தில் திருமணம் முடிந்த உடனே அந்த பெண்ணை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு மத்தியில் சில விளையாட்டுகளை விளையாடக்கூடியவராக, அரிசி அளப்பது, குடத்துக்குள்ளே ஒரு மோதிரத்தை போட்டு அந்த மோதிரத்தை அந்த மணமகன் அல்லது மணப்பெண் எடுப்பதா, இப்படி பல்வேறு விளையாட்டுகள் இருக்கிறது. இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? இதெல்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு காரியமா என்று கேள்விகளை கேட்கிறாங்க. இந்த செயல்கள் செய்வதற்கு மார்க்கத்தில் அணுவளவும் அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் பல்வேறு நபர்களுக்கு திருமணம் முடிந்தது. அல்லாஹ்வின் தூதவர்களே பல்வேறு நபர்களை திருமணம் முடித்தார்கள். சஃபியா என்ற பெண்மணியை போருக்கு சென்று வரும்போது கூட அல்லாஹ்வின் தூதர்கள் திருமணத்தை முடித்து அந்த இடத்திலே 3 நாட்கள் தங்குகின்றார்கள். அப்படியே வந்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர்கள் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களை திருமணம் முடித்து கொடுக்கும் பொழுது, தன்னுடைய ஏனைய மகளுக்கு திருமணத்தை முடித்து கொடுக்கும்போது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு செய்ததாக எந்த ஆதாரபூர்வமான செய்திகளும் கிடையாது. தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுத்து விட்டோம், அதனால் முதல் நாள் அழைத்து வரணும், அல்லது இரண்டாவது நாள் அழைத்து வரணும், அல்லது மூன்றாவது நாள் அழைத்து வரணும் என்ற நடைமுறை அல்லாஹ்வின் தூதவர்கள் எங்கேயுமே காமிக்கல. அல்லது சஹாபாக்களாவது எங்கேயாவது செய்திருக்கிறார்களா? நபி தோழர்கள் செய்து அல்லாஹ்வின் தூதவர்கள் எங்கேயாவது அனுமதி அளித்துள்ளாரா என்று பார்த்தால் அப்படி அனுமதி அளித்துள்ளதாக எங்கேயுமே அது கிடையாது.
எதை மார்க்கம் அனுமதிக்கவில்லையோ, எதை மார்க்கம் நமக்கு காட்டித்தரவில்லையோ அதை நாம் செய்யக்கூடாது. அது காரணம் என்ன சொல்லுவாங்க? திருமணம் முடிஞ்சு ஓரிரு நாட்கள் ஆகுது, அதனால பெண்ணுக்கு ஒரு கூச்சு சுபாவமா இருக்கும், அதனால அழைத்து போய் நாங்கள் விடக்கூடியவராக இருக்கிறோம் அப்படி ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. இது காரணமாவது ஏற்றுக்கொள்ள ஒரு காரணமா இருக்கா? எத்தனையோ இடத்துக்கு வெளியே போறாங்க, ஜவுளி கடைக்கு போவாங்க, அப்பெல்லாம் வந்து அது பெண்ணா கிடையாதா? நகை கடைக்கு போய் நகை எடுப்பாங்க, அப்ப அவங்க பெண்ணா கிடையாதா? அல்லது வேலை வேலை ஏழைகளுக்காக வெளியே போவாங்க, அப்ப அவங்க பெண்ணா கிடையாதா? அப்ப அவங்களுக்கு கூச்சு சுபாவம் கிடையாதா? இப்படி கேள்விகளை நிறைய கேட்கலாம். ஆனால் அது ஒரு காரணமா என்று சொல்லுவது வந்து தவறு. அப்ப எப்படி நாங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அழைப்பது, பெண் வீட்டிலேருந்து அழைப்பது, அப்படி அழைக்கணும் வேணும் கட்டாயம்லாம் கிடையாது. திருமணம் முடிச்சு கொடுத்துட்டீங்க, அது ஒரு ஒப்பந்தம், ஒப்பந்தம் போட்டு ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அவங்க எப்ப விரும்புறாங்களோ அப்போ உங்க வீட்டுக்கு வர போறாங்க, எப்ப நாடுறாங்களோ அப்போ அவங்க வீட்டுக்கு போக போறாங்க. இதுதான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் போட்ட பிறகு நான் அழைத்து செல்வேன், நான் அழைத்து வந்து விடுவேன் என்று சொல்லுவது அது சரியான ஒரு காரணம் கிடையாது. அது செய்யவும் கூடாது என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அதே நேரத்துல அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு அந்த திருமணம் முடித்த சில மணி நேரங்களிலோ அல்லது சில அந்த இரவுலையோ அவங்க சில விளையாட்டுகளை விளையாடக்கூடியவராக இருப்பாங்க. அந்த விளையாட்டை விளையாடும் பொழுது பாருங்களேன், அந்த நேரத்துல எல்லா ஆண்களும் இருப்பாங்க, எல்லா பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. ஒரு நபி வழி புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்க ஏற்படுதா இல்லையா? இப்ப ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடக்கூடிய இடத்தில் எவ்வாறு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு ஒரு ஒழுக்கத்தை கற்றுத் தருகிறார்கள். நம்முடைய அலங்காரத்தை யார்கிட்ட காட்டணும்? பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அலங்காரத்தை யார்கிட்ட காட்டணும்? தன்னுடைய கணவர், தன்னுடைய தந்தை, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய சகோதரன், தன்னுடைய சகோதரனுடைய மகன், தன்னுடைய சகோதரனுடைய மகன், தன்னுடைய சகோதரனுடைய மகள், இப்படிதான் கிட்டத்தட்ட ஒரு 12 நபர்களை அல்லாஹ் பட்டியலிடுறான். ஆனா அந்த சபை என்பது இவங்க மட்டும்தான் இருப்பாங்களா? தன்னுடைய நாத்தனாருடைய கணவர் இருப்பார், அவர் அந்நிய ஆணு தானே. நாத்தனாருடைய மகன் இருப்பான், அவன் அந்நிய ஆணு தானே. ஏன் அந்நிய ஆண் என்று நாம் உணர்வதே இல்லை. ஒன்னு அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நம்முடைய அலங்காரத்தை எவ்வாறு காட்டுவதற்கு நமக்கு அனுமதி உண்டு. அலங்காரத்தையே காட்டக்கூடாது. இது இஸ்லாம் தடை செய்யப்பட்ட பல்வேறு காரியத்திற்கு முரணாக இருக்கு. அதாவது அலங்காரத்தை காட்டக்கூடாது, அந்த அலங்காரத்தை கணவனுக்கு மட்டும்தான் காட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடியதை அங்க ஒன்று கூடியிருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கு முன்னால் அந்த பெண் நகைகளை அணிந்து கொண்டு தன்னை அலங்காரம் செய்து கொண்டு அத்தனை ஆண்களுக்கு முன்னால் காமிக்கக்கூடியதா இருக்கு. இந்த வசனத்திற்கு முரணாவும் இருக்கு. இந்த வசனத்துக்கு முரணா இருக்கும் பொழுது எவ்வாறு அதை ஏற்றுக்கொள்ள முடியும்?
அதை எவ்வாறு செய்ய முடியும்? ஒரு விளையாட்டாக இருந்தால் அவங்க கணவன் மனைவிக்குள்ள அவங்க தனியாக செய்து கொள்வார்கள். நாம் இதை செய்தாதான் அவர்கள் இருவர்களுக்கு மத்தியில் அதாவது மகிழ்ச்சிகள் ஏற்படும், சந்தோஷங்கள் ஏற்படும் என்று எங்கேயாவது இருக்கா? அப்படி நடக்கும்போது கூட பிரச்சனை வந்த கல்யாணத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். மோதிரத்தை குடத்துல போட்டுட்டாங்க, அந்த பெண்ணால எடுக்க முடியல. அப்படி எடுக்க முடியாத போது எனக்கு கிடைக்காத அந்த மோதிரம் அவர் கைக்கு என்னன்னா கையை அந்த இடத்துல உள்ளார கையை உடைச்சு விட்ட கதெல்லாம் இருக்கு. இதுல வரலாறுலாம் கேள்விப்பட்டிருக்கோம். கையை போட்டு வளைச்சிருக்கிறாங்க. இது தேவையா? எது தேவையில்லையோ, அதாவது ஒரு ஈகோவை, ஒரு கோபத்தை, அவர்களுக்கு மத்தியில் ஒரு பகைமையை ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வுகளே அங்கே ஏற்படுது. நான் செய்ய முடியலையே அவங்க செய்யறாங்களே என்றால் அதை விட்டு தரக்கூடிய ஒரு மனப்பான்மையே வராது. சில நேரத்துல சில பெண்கள் ஒரு ஈகோ பிடிச்சவங்களா இருந்தா, சில ஆண்கள் நான் எப்படி என்னுடைய ஆண் ஆதிக்கத்தை நான் விட்டு தருவது அப்படி ஒரு நிலை இருந்தால் அந்த நேரத்துல பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? திருமணம் முடிஞ்சு சில சம்பவம் கேட்கிறோம், திருமணம் முடிஞ்சு அன்று மாலையிலேயே விவாகரத்தான கதெல்லாம் இருக்கு. அப்படி ஒரு வரலாறு வந்திருக்கு. அதெல்லாம் என்ன காரணம் என்றால், இதே போன்று மார்க்கத்துக்கு முரணாக எவ்வித காரியம் இல்லாததை ஒன்று மார்க்கம் பெயரால் சந்தோஷம் என்று பெயரால் அதை செய்யப்படும் பொழுது அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. அது ஒரு சில குர்ஆனுடைய வசனங்களுக்கும் அதாவது ஹதீஸ்களுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இதெல்லாம் தவிர்ப்பது சிறந்தது, இதை செய்யக்கூடாது என்பது அதற்குள்ள ஆதாரமாக செய்தியாக சொல்லிவிடுகிறோம். இரண்டாவதாக ஒரு கேள்வி கேட்டாங்க. தொழுகும் பொழுது அதாவது பயணத்தில் இருக்கக்கூடியவராக இருக்கிறாங்க. பயணத்தில் இருக்கும் பொழுது ஜம்மு கசர் செய்வதற்கு அனுமதி உண்டு. அந்த லுகருடைய தொழுகையோ அல்லது அசருடைய தொழுகையோ தொழுக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த நேரத்தில் இந்த தொழுகையை நாம் எவ்வாறு செய்வது? அல்லது தொழுகையை நான் விட்டுவிட வேண்டுமா அல்லது கலா செய்து கொள்ளலாமா என்ற கேள்வியை கேட்கிறாங்க. அதை அல்லாஹ்வின் தூதர்கள் நமக்கு ஒரு அழகிய வழிமுறையை நமக்கு காட்டித் தருகின்றார்கள். அதாவது உள்ளூரில் இருக்கக்கூடியவராக இருந்தால் அவர் ஒவ்வொரு தொழுகையும் முழுமையாக தொழுக வேண்டும். ஃபஜருடைய தொழுகை 2 ரக்காயத்து முழுமையாகும். லுகருடைய முன் அதாவது லுகருடைய ஃபரல் 4, அசருடைய ஃபரல் 4, இஷாவுடைய ஃபரல் 4 முழுமையாக தொழ வேண்டும். மகரிபுடைய 3 ரக்காயத்து முழுமையாக தொழுக வேண்டும். பயணத்தில் இருக்கக்கூடியவர், பயணத்தில் என்றால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தையும் அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், தன்னுடைய ஊருடைய எல்லையிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு செல்லக்கூடியவராக இருந்தால், நீங்க 23 அளவு கிலோமீட்டருக்கு அல்லது 24 கிலோமீட்டர் அளவுக்கு தான் நீங்க போவீங்கன்னா அந்த சட்டம் வராது. 25 கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லக்கூடியவராக இருந்தால் அந்த பயணத்தில் செல்லக்கூடியவர் ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே ஒரு 10 கிலோமீட்டர் இல்லை 5 கிலோமீட்டர் உங்களோட ஊரை எல்லையை தாண்டின பிறகு அப்படி கிலோமீட்டர் தாண்டி போகும்போதே நீங்க உங்களுடைய தொழுகையுடைய நேரம் வந்து விட்டால் நீங்க தொழுது கொள்வதற்கு அனுமதி உண்டு.
இப்போ லுகருடைய நேரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 12 மணிக்கு நம்ம ஊரை விட்டு வெளியே போகிறோம். ஏறத்தாழ ஒரு அரை மணி நேரத்தில் லுகருடைய நேரம் வந்து விடுது. அப்படி லுகருடைய நேரம் வரும் பொழுது அந்த நேரத்தில் நாம் பாங்கு சொல்லி இகாமத்து சொல்லி அந்த தொழுகை இரண்டாக தொழுது கொள்வதற்கு நமக்கு அனுமதி உண்டு. அதே நேரத்தில் அசரையும் நாம் சேர்த்து தொழுது கொள்வதற்கு நமக்கு அனுமதி உண்டு. லுகரையும் அசரையும் ஒரே நேரத்தில், அல்லது அசருடைய நேரத்தில் முதலில் லுகரை தொழுதுவிட்டு பாங்கு 1 இக்காமத்து 2 லுகரை தொழுதுவிட்டு அசரை தொழுது கொள்வதற்கு நமக்கு அனுமதி உண்டு. இதுக்கு பேரு, அதாவது ஒரே நேரத்தில் இரண்டு தொழுகையும் தொழுவதற்கு ஜம்மு என்றும், 4 ரக்காயத்து தொழுகையை இரண்டாக தொழுவதற்கு கசரு என்று அர்த்தம். இதான் ஜம்மு கசரு என்று சொல்வார்கள். இப்படி தொழுவதற்கு அனுமதி உண்டு. தொழுதுதான் ஆக வேண்டும் என்றால் அது கட்டாயம்லாம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பயணத்துல போறாங்க. அல்லாஹ்வின் தூதவர்கள் சுருக்கி தொழுவுறாங்க. நோன்பை விடக்கூடியவராக இருக்கிறாங்க. ஏன்னா பயணத்துல உள்ளவங்களுக்கு நோன்பு வைக்க தேவையில்லை, கட்டாயம் இல்லை. வேற ஒரு நாள் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். நோன்பை விட்டு விடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் பயணத்துல இருக்கும் பொழுது நோன்பை விடுறீங்க, சுருக்கி தொழுவுறீங்க. நான் லுகருடைய தொழுகை முழுமையாக தொழுவுறேன், அல்லது அசருடைய தொழுகை முழுமையாக தொழுவுறேன், அதே போல நோன்பு வைத்திருக்கிறேன், இது கூடுமா? இது அனுமதிக்கப்பட்டதா? அல்லாஹ்வின் தூதர்கள் இதுவும் அனுமதிக்கப்பட்டதா? அப்போ ஒரே நேரத்தில் நீங்க முழுமையாகவும் தொழலாம் அல்லது சுருக்கியும் தொழுது கொள்ளலாம் என்பது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுல கேள்வி என்னன்னா, இப்ப நம்ம பயணத்துல போறோம், தொழுவக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றால், வாய்ப்புகள் பெரும்பாலான இடத்தில் கிடைக்கும். ஒண்ணு, நாம சொந்த வண்டியாக இருந்தால் பயணத்தில் செல்லும் பொழுது ஏதாவது ஒரு வண்டி, அதாவது பைக்கில் போகும் பொழுதோ கார்ல போகும் பொழுதோ ஏதாவது ஒரு இடத்தில் நாம் நிப்பாட்டி நம்முடைய தொழுகையை நாம் நிறைவேற்றி விடலாம். அல்லது உழவு செய்திருந்தோம் என்றால் கார்லேயே உட்கார்ந்து வாகனங்கள் எந்த திசையில் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறோ நம்ம ஏதாவது திசையில் நாம் தொழுது கொண்டே இருக்கலாம். இது வாகனத்தில் நாம் செய்யக்கூடியது. அல்லது நம் பஸ்ஸில் போகிறோம் அல்லது ட்ரெயினில் போகிறோம் என்றால் ட்ரெயினுக்கு அதனுடைய வாய்ப்புகள் இருக்கு, உழவு செய்து தொழுவதற்கு உள்ள ஒரு வாய்ப்புகள் இருக்கு. பஸ்ஸில் போகும்பொழுது சில நேரங்கள் 6 மணி நேரங்கள் 7 மணி நேரங்கள் அப்படி ஏற்படும் பொழுது நமக்கு அந்த தொழுகையுடைய நேரங்கள் நமக்கு தெரியும். ஏதாவது ஒரு இடத்துல நிப்பாட்டுவான். உழவு செய்ய முடியவில்லை என்றால் தைமத்தை செய்துவிட்டு பஸ்ஸிலே உட்கார்ந்து தொழுவதற்குள்ள முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு நேரத்தை விட்டு இன்னொரு நேரத்துக்கு நாம் தாண்டப்படும் பொழுது அந்த நேரத்தில் அந்த தொழுகையை நாம் தொழுகவே கூடாது. இப்போ நம்ம வேண்டுமென்றே விடல, ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வின் தூதர்கள் அனுமதி தருகிறார்கள். ஒன்று மறந்தவர்கள், இன்னொன்று தூங்கியவர்கள். தூங்கிட்டீங்க, ஃபஜ்ர் தொழுவாம தூங்கிட்டீங்க, ஆழ்ந்த உறக்கத்துல அலாரம் வச்சிருக்கிறீங்க, உங்களை எழுப்பு இருக்கிறாங்க, ஒரு அசந்து நீங்க தூங்கிட்டீங்க. அப்போ உங்களை ஒரு ஆறு, அதாவது நீங்க ஒரு 6 மணியோ இல்லை 7 மணியோ எழுந்திருக்கிறீங்கன்னா உடனே நீங்க தொழுதுரும், இது அனுமதி உண்டு. இப்ப அசருடைய நேரம் மறந்துட்டீங்க, இல்லை லுகருடைய நேரம், ஸோ ஒரு 3:30 மணி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு. ஒரு 3 மணிக்கு நம்முடைய வேலைகளை முடித்து விட்டு நாம் தொழலாம் என்ற எண்ணம் வருது. ஆனால் அது ஒரு மறதியின் அடிப்படையில அப்படியே போயிட்டே இருக்கும். எப்ப நமக்கு ஞாபகம் வருதோ அதை தொழுது கொள்வதற்கு நமக்கு அனுமதி உண்டு. தூங்கினால் அல்லது மறதியாக இருந்தால் தொழுது கொள்வதற்கு அனுமதி உண்டு. இல்லை நம்ம அந்த தொழுகையை தாமதப்படுத்தி அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம் என்று விட்டு விட்டால் இதை இன்னொரு நேரத்தில் எடுத்து தொழுவதற்கு நமக்கு அனுமதியே கிடையாது. இன்னொரு நேரத்துல மகரிபுடைய நேரம் வந்துடும். அந்த நேரத்துல வந்து நான் லுகர தொழுவுல, இல்லை அசர தொழுவுல, அல்லது ஃபஜ்ருடைய தொழுகை வந்து நான் பயணத்தில் இருந்தேன், அப்ப தொழுவ முடியல, இப்பதான் மகரிபுடைய நேரம் எனக்கு வந்திருக்கு, நான் இப்பொழுது நான் தொழுவக்கூடியவராக இருக்கிறேன் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்வது கிடையாது, அது அனுமதிக்கப்பட்டதில்லை. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வமன் தாப, அதாவது பிற்காலத்தில் வரக்கூடிய நம்மளை பற்றி சொல்லும் பொழுது பின்னால் ஒரு கூட்டத்தாளர் வருவார்கள், அவர்கள் வந்து தொழுகையை பாழாக்குவார்கள், அந்த மனிதர்கள் நஷ்டவாளின்னு சொல்லிவிட்டு இல்லாமன் தாப, யார் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்கிறார்களோ அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் பாவ மன்னிப்பு தான். பாவ மன்னிப்பு தேடிவிட்டு இதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த தொழுகைகளை சரியான முறையில் நாம் தொழுது கொள்வதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அந்த தொழுகையை தாமதப்படுத்தி அப்புறம் தொழலாம் என்று விட்டு விட்டு அதுக்கு பிறகு தொழுவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. அதே நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தொழுதிருக்கிறாங்க. அது இக்கட்டான ஒரு சூழ்நிலை, போருக்கு போயிருக்கிறாங்க. போருக்கு போயிருக்கும் பொழுது அந்த போருடைய நிகழ்வுகள் எப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையும் அந்தந்த நேரத்தில் தொழுது விடுவார்கள். இந்த போருக்கு செல்லும் பொழுது பனு முஸ்தலிக் போர் என்று நினைக்கிறேன், அந்த போர் தான் நினைக்கிறேன். அந்த போருக்கு போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ர் தொழுகையை தொழுக முடியாமல் தாமதமாகிடும். அல்லாஹ்வின் தூதர்கள் கடுமையாக விமர்சனம், அதாவது திட்டிக்கிட்டே வருவாங்க, விமர்சனம் பண்ணிக்கிட்டே வருவாங்க, நம்மளை தாமதப்படுத்திட்டாங்க தாமதப்படுத்திட்டாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்களும் எதிரிகளை வசப்பாடிக்கொண்டே வருவாங்க. ரசூலுல்லாஹ் கேட்பேன், ஏன் என்ன காரணம்? யார் ரசூலுல்லாஹ், இந்த எதிரிகள் எங்களை அசர் தொழ விடாமல் தாமதப்படுத்தி விட்டார்கள், அதனால் நான் தொழுக முடியவில்லை. அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்வார்கள், நானும் அசர் தொழுகல் என்று சொல்லிவிட்டு மகரிபுடைய நேரத்துல அசரை தொழுது விட்டு அதுக்கு பிறகு மகரிபு தொழுவார்கள். இதை மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்பது அது உங்களுக்கு தான் தெரியும். நான் ஒரு காரணத்தை சொன்னேன்னா நீங்க அது எனக்கு ஈஸியுமீங்க, நீங்க ஒரு காரணத்தை எடுத்தீங்கன்னா அது எங்களுக்கு ஈஸியுமோ. அதாவது உங்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் ஒரு காரணம் தெரியும். இந்த காரணம் என்பது சரியான காரணம். இந்த காரணத்தில் நாம் தொழுக முடியவில்லை, ஆகையால் இந்த நேரத்தில் இந்த தொழுகையை நாம் தொழுது கொள்ளலாம் அப்படின்னு நீங்க தொழுது விட்டு அதுக்கு அடுத்த தொழுகையை நீங்க தொழுது கொள்ளலாம் என்பது அந்த செய்தியிலே விளங்கிக் கொள்ளலாம். கலா என்பது உடைய அர்த்தம் என்னன்னா விட்டு போனதை மறுபடியும் நிறைவேற்றுவதுன்ற அர்த்தம். அதாவது கலானா அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, சில நபர்கள் எப்படி விளங்கி வச்சிருக்கிறாங்கன்னா, கடைக்கு வியாபாரத்துக்கு போவாங்க, லுகர் தொழுகை விட்டுடுவாங்க, அசர் தொழுகை விட்டு விடுவாங்க, மகரி தொழுகை விட்டுடுவாங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து வீட்டுக்கு 10 மணிக்கு வந்து லுகரு, அசரு, மகரிபு, இஷா நாளையும் ஒன்னா சேர்த்து ஒரே அடி அடிச்சிருது. கேட்டா நான் விடுபட்ட தொழுகை அனைத்தையும் இதில் வந்து கலா செஞ்சிட்டம்பாங்க. இப்படிப்பட்ட செய்வதற்கு அல்லாஹ்வின் தூதர்கள் நமக்கு காட்டித்தரல. அந்த ஜம்மு கசர் என்று நம்ம சொல்லுகிறோமே, அந்த ஒரு தொழுகை இன்னொரு நேரத்தில் அல்லது தூங்கி விட்டாலோ நம்ம எழுந்து தொழுவோம்ல, தூங்குறோம், நம்ம எழுந்து தொழுவதான் அந்த விடுபட்ட தொழுகையை நாம தொழுவதான் அந்த கலா என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. அதை மற்றது என்பது வேற அர்த்தம் இல்லை என்பது இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன்.